கனகசபா உரை காந்த பொன் தேகனே காமனை வென்றவ சாம்ப சிவா. கலித்துயர் பாவங்கள் தீர்த்தருள் செய்பவ கரித்தோல் பூண்ட பரமசிவா. நீலோத்பல மலர் நிறத்தினில் ரத்தினம் பொதிந்ததோர் மகுடம் சூடியவா. சகல சௌபாக்கியமும் சாந்தமும் அருளிடும் ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. கரத்தினில் சூலமும் ஏந்திடும் சூலா காலனை வென்றவ சாம்ப சிவா. பதமலர் போற்றிடும் அடியவர் யாவையும் பரிவுடன் தருகிற பரமசிவா. சிவனடியார்கள் வணங்கிடும் ஈசா சாம்பலை பூசிடும் சர்வேசா. சகல சௌபாக்கியமும் சாந்தமும் அருளிடும் ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. ஹரஹர சங்கர உரைப்பவர் மனதில் உறைந்தருள் செய்திடும் சிதம்பரனே. பிறருக்கு என்றும் தொல்லைகள் செய்யும் தீயவர் பயம் கொள்ளும் ஹரசிவனே. ஆயிரம் தலையினன் இதயத்தில் வாழ்ந்திடும் அர்ஜுனன் குருவே குரு சிவனே. சகல சௌபாக்கியமும் சாந்தமும் அருளிடும் ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. மங்களம் தந்திடும் அம்பிகை உடனுறை சங்கரன் சிவனே எழில் உருவே. இந்திரன் தொழுதிடும் மந்திர வடிவே ரகசிய ரூபனே தவகுருவே. முரகரன் மாலவன் அருள் தரும் சன்னதி அருகினில் அருளிடும் ஹரசிவனே. திரிபுரம் எரித்தவ பாவங்கள் எரித்தமை எதிரிகள் விலக்கி காத்திடவா. சகல சௌபாக்கியமும் சாந்தமும் அருளிடும் ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா.
நீரினை பூசிடும் நாகாபரணே நந்தி வாகனா உமைபதியே. பேரெழில் நாட்டியம் நாடிடும் பாதா உலகையே உடலாய் கொண்ட சிவா. புத்திர பாக்கியமும் சகல சௌபாக்கியமும் தந்திடும் தயாள குணசீலா. சகல சௌபாக்கியமும் சாந்தமும் அருளிடும் ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. இளம்பிறை சூடிய இறைவனே தேவா அனைத்துயிர் உறையும் ஜெகதீசா. நலம் தரும் மந்திர திருவடிவான பூதகணம் சூழ் பரமேசா. பிரம்மனும் விஷ்ணுவும் நாரதாதியரும் போற்றிடும் திருவே சிவனேசா. சகல சௌபாக்கியமும் சாந்தமும் அருளிடும் ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. மலைமகள் நல்கிய சந்தனம் சண்பகம் குங்குமம் மணம் நிறைமேனியனே. திமி திமி திந்திமி எனும் ஒலி எழுப்பிடும் பதம்தனில் நடனம் தந்தவனே. தேவர்கள் மனமகிழ் ஆனந்த தாண்டவம் ஆடிய பதனே குரு சிவனே. சகல சௌபாக்கியமும் சாந்தமும் அருளிடும் ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. இமவான் புத்திரி பார்வதி பதியே நற்குண கடலே அருள்நிதியே. ஐங்கரன் ஆறுமுகன் போற்றிடும் சிவனே அழகிய பொன்னிறமேனியனே. சூரியன் கண் என கொண்ட எம் அரணே கோகுல கண்ணனின் சிநேகிதனே. குவளையம் போற்றிடும் குரு சிவபரனே கோபுர தரிசனம் தருபவனே. சகல சௌபாக்கியமும் சாந்தமும் அருளிடும் ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. பணிந்திடும் அடியவர் கருள் தரும் ஈசா பதஞ்சலி போற்றிய பரமசிவா. வெம்புலி பாதரும் வணங்கிய தேவா நீலகண்டனே வேத சிவா. டமருக ஒலி தரும் கலைகளின் நாதா ரகசிய ரூபனே ஜடாதரா. சகல சௌபாக்கியமும் சாந்தமும் அருளிடும் ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா.
ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா, ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. சிரத்தினில் சந்திரன் கரத்தினில் டமருகம் அக்கினியும் தாங்கிடும் பரமசிவா. இந்திரபதம் தரும் சங்கர சிவனே அன்பர்கள் பிணிகளை தீர்ப்பவனே. கையினில் மானும் காலடி அதனில் ரோக தேவதை கொண்டவனே. மெய்யென துதிசெய் அனுதினம் மனமே பார்வதிநாதன் ஹரசிவனே. சகல சௌபாக்கியமும் சாந்தமும் அருளிடும் ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா, ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா, ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. பணிந்திடும் அடியவர் கருள் தரும் ஈசா பதஞ்சலி போற்றிய பரமசிவா. வெம்புலி பாதரும் வணங்கிய தேவா நீலகண்டனே வேத சிவா. டமருக ஒலி தரும் கலைகளின் நாதா ரகசிய ரூபனே ஜடாதரா. சகல சௌபாக்கியமும் சாந்தமும் அருளிடும் ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா, ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா, ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா. ராமதீட்சிதர் அருளிய பாடலை பக்தியாய் அனுதினம் படிப்பதனால் சேமங்கள் யாவும் சேர்ந்திடும் வாழ்வில் விரும்பிடும் யாவும் கைகூடும். சகல சௌபாக்கியமும் சாந்தமும் அருளிடும் ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா, ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா, ஜெய ஜெய ஹே நடராஜ சிவா.